ராமநாதபுரத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வரும் நிலையில் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஆ லைவ்ல வர முடியாதுல்லண்ணே. ஆ சரி, எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு.
கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சோனைமுத்தன். வணக்கம் சோனைமுத்தன், தற்போது ராமநாதபுரத்தில் மழை நிலவரமானது எப்படி இருக்கிறது? மழை நீரை அகற்ற என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது ராமநாதபுரத்தின் நகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டு மணி நேர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் வந்து கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் வந்து மிகுந்த அச்சத்தில் இருக்கிறார்கள். ராமநாதபுரத்தில் தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களாக
பிசினஸ்க்கு இடம் இல்ல பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இங்க ஒருத்தர் வீட்லயே ஒன்பது லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்பவே ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
பலத்த மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில ராமநாதபுரம் நகர் பகுதிகளில் நேற்று மாலையிலிருந்து இன்று காலை வரை மழை இல்லாமல் சற்று ஓய்ந்திருந்த நிலையில இன்று காலை அதாவது ஒரு ஏழு மணி அளவில் மீண்டும் வந்து ஒரு பலத்த மழையானது பெய்தது. இந்த சூழ்நிலையில கடந்த இரண்டு மணி நேரத்தை இடைவெளிக்கு பிறகு அந்த ராமநாதபுரம் நகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான அரண்மனை, தங்கப்பா நகர், சாலை தெரு, பாரதி நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஒரு மணி நேரமாக பலத்த மழையானது பெய்து வருகிறது. ஏற்கனவே வீதிகள் முழுவதும் மழை நீர் வந்து சூழ்ந்து குளம்போல் தேங்கி இருக்கக்கூடிய நிலையில தற்போது மீண்டும் மழை பெய்ய துவங்கி இருக்கிறதால பொதுமக்கள் வந்து மிகுந்த அச்சத்தில் ஈடுபட்டுள்ளனர். தாழ்வான பகுதிகளில் மழைநீர் அதிக அளவில் தேங்கும் சூழலானது ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து தற்போது வந்து ராமநாதபுரம் நகராட்சியில வந்து சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் தற்போது ஒரு ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. அதன் பிறகு வந்து இந்த தண்ணீரை எவ்வாறு அப்புறப்படுத்த வேண்டும், எவ்வளவு மோட்டார்கள் வைத்து அந்த தண்ணீரை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட வேண்டும் உட்பட பல்வேறு ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. தற்போது இந்த மழை பெய்து வரும் சூழல்ல வந்து ஏற்கனவே தண்ணீர் தேங்கியுள்ள பகுதிகளில் மேலும் தண்ணீர் தேங்க வாய்ப்பு இருக்கிறதால பொதுமக்கள் மற்றும் இந்த வாகன ஓட்டிகள் மிகுந்த அச்சத்துடனே செல்கின்றனர்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சோனைமுத்தன்.